வணக்கம். வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் இப்போ நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிட்டு வராங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வன்னியர் சமூகத்தில் ஒரு முக்கியமான பர்சன் அப்படின்னு பார்த்தோம்னா காடுவெட்டி குரு. காடுவெட்டி குருவோட மகள் இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் இவ்வளோ நாளாக பாமகவுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு காரணமே வன்னியர் சமூகத்துக்கு இவங்க மிகப்பெரிய பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்னு நம்பி தான். ஆனால் பாமக பிஜேபி கூட இணைஞ்சதுனால நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அந்த முடிவை நாங்கள் அஃபீஷியலாக வெளியிடுறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காடுவெட்டி குருவோட மகள் தன்னோட கணவரோடு சேர்ந்து கொடுத்த இந்த நேர்காணலில் பாமகவுக்கு நாங்கள் இவ்வளோ காலமாக ஆதரவு கொடுத்ததுக்கு மிக முக்கிய காரணமே எப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சி பறையர் சமூகத்துக்கு ஆதரவாகவும் பாதுகாப்பாகவும் இருக்காங்களோ அதே மாதிரி தான் எங்கள் சமூகத்தினருக்கு பாமக ஆதரவாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பாங்க அப்படின்னு நம்பி தான் நாங்கள் வந்து ஆதரவு கொடுத்தோம். ஆனால் பாமக பிஜேபி கூட எப்போ போய் சேர்ந்தாங்களோ இனிமே பிஜேபியோட கைக்கூலியாக தான் இவங்க செயல்படுவாங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. இதனால் எங்கள் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க நாங்கள் என்ன முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னா, இனிமேலாவது ஜாதி அரசியல் அப்படிங்கிறத கைவிட்டு தமிழர்கள் அப்படிங்கிற உணர்வோடு நம்ம பயணிக்கணும்னு முடிவெடுத்திருக்கிறதா காடுவெட்டி குருவோட மகள் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தா எல்லா ஜாதியினருக்குமே பொதுவாக இருக்கக்கூடிய கட்சி எதுன்னு பார்த்தா அது நாம் தமிழர் கட்சி தான். அதனால சீமானுக்கு தங்களோட ஆதரவை கொடுத்துடலாம் அப்படின்னு அவர் சொல்ற மாதிரி தமிழர்களாக ஒன்றிணைவது எவ்வளவோ மேல்னு காடுவெட்டி குருவோட மகள் தெரிவிச்சிருக்காங்க. எப்படி விசிகா கட்சியிலிருந்து பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சாங்களோ அதே மாதிரி வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்களும் நாம் தமிழர் கட்சியில இணைய போறதா தெரிவிச்சிருக்காங்க. இனிமேலும் பாமகவை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு இந்த முடிவு எடுத்திருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. பாமகவிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இனிமேல் நாம எல்லாரும் தமிழர்களாக ஒன்றிணைந்து பயணிக்கணும் அப்படின்னு தங்களோட விருப்பத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. வன்னியர் சமூகத்தினரோட இந்த முடிவுக்கு நாம் தமிழர் கட்சி எப்பொழுதுமே வரவேற்பும் ஆதரவும் கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.